இரவு முழுவதும் எரியோடிக் கொண்டிருந்த நெருப்பு கொழுந்து மட்டும் அந்த சிறிய அறையை ஒளிரச் செய்தது. வெளியே மழை அடிக்கடி விழுந்து நனைத்து காற்று உரத்த சத்தத்தோடு கதவுகளை தாக்கிக் கொண்டிருந்தது. பாட்டி மெதுவாக தன் பேர குழந்தைகளுக்கு சோறு ஊட்டிக் கொண்டிருந்தாள். குழந்தைகள் இருவரும் அவளை நெருங்கிக் கொண்டு, பாட்டி, பயங்கரமான ஒரு அம்மன் கதையை சொல்லு, உண்மையா நடந்ததா இருக்கணும். பாட்டி சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு அவள் மெதுவாக கண்களை மூடிக்கொண்டு மூச்சு இழுத்தாள். நமக்கு தெரியாததா இந்த கிராமத்துல ஒரு ரகசியம் இருக்கு. பாட்டியின் குரல் திடீரென்று மெல்லிய ஒலியாகியது. குழந்தைகள் மூச்சை நெருக்கிக் கொண்டனர். ஆனா அவளோட மரணம் ஒரு முடிவா இல்ல, ஒரு தொடக்கம். மழை விழுந்ததா, நாய்கள் இரவு முழுக்க அலறுதா, கதவுகள் தானாக அடிச்சதா, அப்ப தெரிஞ்சுக்கோ, அவள் வந்துட்டா. இன்னைக்கு வரைக்கும் இந்த கிராமத்தில் சில மாதங்கள் கழிச்சா ஒருத்தி நிழலாக வந்துருவாள். சாமி பாதையில் ஒரு பெண்மணி நின்று இருப்பாள். அவளுக்கு உதவி செய்யணும், இல்லன்னா அவள் உன் பின்னாலே வந்துடுவாள். அந்த கணத்தில் வீசும் காற்று கதவுகளை இறுக்க அடித்தது. குழந்தைகள் பாட்டியை சுற்றி கொண்டு பதற்றமாக பற்றி கொண்டனர். பாட்டி மெதுவாக சிரித்தாள். பயப்பட வேண்டாம் குழந்தைகளே. ஆனால் நீங்களும் அந்த நிழலை பார்த்திருப்பீங்களா?
ர ந ர ந.
Kadhaigalin Kadhai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பூலங்கொண்டாள் அம்மனின் வரலாற்றை காணவிருக்கிறோம். இது போன்ற பல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திருநெல்வேலி பகுதியைச் சார்ந்த கல்லிடை குறிச்சி என்ற ஊரில் வாழ்ந்த மாலைக்குட்டி நாடார் என்பவர் அகஸ்தீஸ்வரம் பகுதியைச் சார்ந்த பொடியன் விளை என்ற ஊரில் குடியேறினார். அந்த ஊரில் உள்ள காட்டை அழித்து வீடு கட்டினார். அங்கே செங்கிடாக்காரன் கோவில் ஒன்றும் கட்டினார். செங்கிடாக்காரன் அவரது குலதெய்வம். அந்த ஊரில் அவர் செல்வத்தோடும் புகழோடும் வாழ்ந்தபோது அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பண்டாரம் என பெயரிட்டார். மேலும் மாலைக்குட்டி நாடாருக்கு தொடர்ந்து ஆறு குழந்தைகள் பிறந்தன. கூடவே அவரது செல்வமும் நஞ்சை புஞ்சை என பெருகியது. ஆனால் அவருக்கு பெண் குழந்தை மட்டும் பிறக்கவில்லை. ஒரு நாள் மாலைக்குட்டி நாடாரின் மனைவியின் கனவில் உக்கிரமான வடிவம் கொண்டு செங்கிடாக்காரன் வந்தார். எனக்கு பெண் குழந்தை வரம் வேண்டும் என்று அவள் வேண்டிக் கொண்டாள். அவளுக்கு பெண் குழந்தைக்கு யோகம் இல்லை என்றான் செங்கிடாக்காரன். அவள் தொடர்ந்து மன்றாடினாள். மனம் கரிந்த செங்கிடாக்காரன், பெண்ணே, உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அதற்கு பூலங்கொண்டாள் என பெயரிடு. ஆனால் அந்த குழந்தை பன்னிரண்டு வயதில் இறந்துவிடும் என்றார். கைலாசநாதர் அருள்படி மாலைக்குட்டி நாடாரின் மனைவி பெண் குழந்தை ஒன்றை பெற்றாள். அவளுக்கு பூலங்கொண்டாள் என பெயரிட்டனர். எல்லா அழகுகளும் கொண்ட பெண் குழந்தையாக அது இருந்தது.
மாலைக்குட்டி நாடாரும் மனைவியும் அவளை கொஞ்சி சீராட்டி வளர்த்தனர். அவளது மரணம் பற்றி செங்கிடாக்காரன் சொன்னதெல்லாம் அப்போது அவர்கள் மனதில் எழவில்லை. எல்லா மனித மனங்களையும் போலவே மகிழ்ச்சியான விஷயங்களையே உண்மை என்று நம்பினார்கள் அவர்கள். அவள் ஏழு வயதில் பள்ளிக்கூடத்துக்கு போனாள். வளர்ந்து பெரியவளாகி பன்னிரண்டு வயதை அடைந்தாள். அப்போதுதான் செங்கிடாய்க்காரனின் வரத்தில் அடங்கியிருந்த விதி அவர்களுக்கு நினைவுக்கு வந்தது. மிகுந்த துயரத்துக்கு ஆளான அவர்கள் பூலங்கொண்டாளுக்கு எந்தவித தீங்கும் வராமல் பாதுகாத்து பொத்தி பொத்தி வளர்த்தனர். ஒரு நாள் பூலங்கொண்டாள் தன் அண்ணன்மார்களிடம், அண்ணன்மார்களே, என்னை ஒத்த பெண்கள் ராட்டு நூற்கிறார்கள். எனக்கு ராட்டை நூற்க ஆசையாயிருக்கிறது. எனக்கு நல்ல ராட்டு வாங்கித் தாருங்கள் என்றாள். அவள் எது சொன்னாலும் தட்டாத அண்ணன்மார்களில் இருவர் ராட்டை வாங்கச் சென்றனர். ராட்டை அன்று எல்லா இடத்திலும் கிடைக்காதாகையால் வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் பல ஊர்களை கடந்து பள்ளம் என்ற ஊருக்கு வரும்போது பள்ளத்தூர்காரர்கள் இருவரை சந்தித்தனர். பள்ளத்தூர் என்ற ஊர் கண்டியூரை அடுத்து இருந்தது. பள்ளத்தூர்காரர்கள் காளைகள் வாங்கச் சென்று கொண்டிருந்தார்கள். காவர்களுடன் பூலங்கொண்டாளின் அண்ணன்கள் நட்பானார்கள். எங்களுடன் வாருங்கள், நாங்களும் சந்தைக்குத்தான் போகிறோம் என்று அவர்கள் அழைக்கவே இவர்கள் அவர்களுடன் சென்றார்கள். திங்கள் சந்தையில் சென்று அவர்கள் நல்ல ராட்டையை வாங்கினர். கொட்டை வைத்து நூற்கப் பெட்டியும் வாங்கினர். தங்கை மென்று தின்ன களிப்பாக்கும் அதை வைக்க பொந்தகடு பொதிந்த வெற்றிலை பெட்டியும் வாங்கினர். பள்ளத்தூராரும் தங்களுக்கு தேவையான காளைகளை வாங்கி கயிற்றில் பூட்டினர். அவர்கள் சந்தையை விட்டு வெளியே வந்து வேகமாக நடந்தனர். மாலை நேரம் அவர்கள் பள்ளத்தூருக்கு வந்தனர். பள்ளத்தூரார் பொடியன் விளைக்காரர்களை தங்கள் வீட்டிற்கு விருந்தினராக வருமாறு வேண்டினர். பள்ளத்தூர்காரர்களின் சாதி நிலையை போதுமான அளவுக்கு தெரிந்திருக்காத காரணத்தால் பொடியன் விளையார் விருந்து செல்ல மறுத்தார்கள். விருந்துண்டு சென்றால் அது உறவுக்கு தொடக்கம் போட்டது போன்று ஆகிவிடும். ஆனால் பள்ளத்தூரார் விடவில்லை. கட்டாயமாக தங்கள் வீட்டுக்கு அழைத்துச் சென்று விருந்துண்டு தாம்பூலமும் போட வைத்தார்கள். கிளம்புகையில் பொடியன் விளைக்காரர்கள் தங்கள் குடும்ப வரலாற்றையும் வீட்டின் அடையாளத்தையும் தங்கையையும் பற்றி சொன்னார்கள். மறுநாள் காலை பொடியன் விளை அண்ணன்மார்கள் பள்ளத்தூரிலிருந்து விடை பெற்றுச் சென்றனர். தங்கள் ஊரை அடைந்தனர். தங்கையிடம் ராட்டை கொடுத்தனர். அவள் தோழிகளுடன் ராட்டு நூற்றாள். இப்படியே நாட்கள் கழிந்தன. பூலங்கொண்டாளுக்கு வயது பன்னிரண்டு முடிந்தது. அவள் அழகையும் குடும்ப வளத்தையும் கேள்விப்பட்டு அவளை திருமணம் செய்ய பலர் போட்டி போட்டுக் கொண்டு வந்தார்கள். மாலைக்குட்டி நாடார் அழகான பெண்ணை பெற்ற இருமாப்புடன் எல்லோரையும் மறுத்து வந்தார். ஒரு நாள் பள்ளத்தூரிலிருந்து ஒன்பது பேர்கள் பழம்பாக்கு வெற்றிலை பொருட்களுடன் பொடியன் விளை மாலைக்குட்டி நாடாரின் வீட்டிற்கு வந்தனர். தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை இறக்கி வைத்தனர். உம் மகளை மணம் பேச வந்தோம் என்றனர். மாலைக்குட்டி நாடாருக்கு கண்கள் சிவந்தன. நீங்கள் யாரடா? என் மகளை மணம் பேச பள்ளத்தூரானுக்கு என்ன தகுதி என்று கேட்டார். அவரது மகன்கள் தங்கள் வீட்டுக்கு வந்து விருந்துண்டு உறவை தொடங்கிச் சென்ற விபரத்தை பள்ளத்தூர்காரர்கள் சொன்னார்கள்.
மாலைக்குட்டி நாடார் கோபத்தால் சமநிலை இழந்தார். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை வெளியே வாரி எறிந்தார். வந்தவர்களை பழித்து இகழ்ந்து பேசினார். பள்ளத்தூரார் அவமானமடைந்து வெகுண்டு, இந்த பள்ளத்தூரானை என்ன நினைத்தாய்? இன்னும் எட்டு நாட்களுக்குள் உன் மகளை சிறையெடுப்போம் என சபதம் செய்துவிட்டு போனார்கள். பள்ளத்தூரார் சபதம் செய்துவிட்டனர். எட்டு நாட்கள் பூலங்கொடாளை கண்மணி போல காக்க வேண்டும். ஒருவர் மாறி ஒருவர் அவள் அருகே இருக்க வேண்டும் என்றார். ஏனெனில் பள்ளத்தூர்காரர்கள் எதற்கும் துணிந்த வீரர்கள். அவர்களும் அப்படியே காவல் காத்தனர். நாட்கள் இரண்டு கழிந்தன. பள்ளத்தூரார் பூலங்கொண்டாளை எப்படி கடத்தி வருவது என சிந்தித்தனர். பள்ளத்தூராருக்கு கருங்கடாக்காரன் வழிபாடு உண்டு. அதனால் பெரும் பூசை செய்து கருணங்கடாக்காரனை வரச் செய்தனர். பூலங்கொண்டாளை எப்படியாகிலும் கவர்ந்து வா, உனக்கு வேண்டிய பலியும் பூசையும் தருவேன் என்றனர். கருங்கடாக்காரன் ஒரு பள்ளத்தூர்காரனைப் போல் உருமாறி மாயம் மூலம் பூலங்கொண்டாள் படுத்திருந்த இடத்துக்கு வந்தான். பூலங்கொண்டாளை மெல்லத்தட்டி எழுப்பி வசியப்படுத்தினான். அருகிலிருந்த அண்ணன்மார்களை மயங்கச் செய்தான். சிந்தை அழிந்த பூலங்கொண்டாள் கருங்கடாக்காரனின் பின்னே சென்றாள். அண்ணன்மார்களில் ஒருவன் திடீரென எழுந்தான். தங்கையை காணவில்லை என்று அறிந்து அலறினான். எல்லோரும் எழுந்து எரிபந்தம் ஏந்தி பூலங்கொண்டாளை தேடி ஊரெல்லாம் சென்றார்கள். கருங்கடாக்காரனுடன் பூலங்கொண்டாள் நடந்தாள். பல ஊர்களை கடந்து கன்னியாகுமரிக்கு வந்தனர். கன்னி பகவதியை வணங்கிவிட்டு சங்கிலித்துறையில் நீராடினர். பின் சர்க்கரை குளத்தை கடந்து வரும்போது சிலர் எரியும் பந்தங்களுடன் வருவதைக் கண்டனர். பூலங்கொண்டாள் சற்று நினைவு மீண்டு, என் அண்ணன்மார்கள் என்னை தேடி வருகிறார்கள், இங்கேயே நிற்போம் என்றாள். கருங்கடாக்காரன் அவளை அவசரமாய் இழுத்து கொண்டு ஓடினான். பூலங்கொண்டாளின் அண்ணன்களுடன் செங்கிடாக்காரனும் இருப்பதைக் கண்ட கருங்கிடாக்காரன் அஞ்சி குருமுனி கோவில் இருந்த ஊரில் உள்ள ஞானாம்பா கிணற்றில் பூலங்கொண்டாளை மூழ்க வைத்துவிட்டு தப்பி ஓடிவிட்டான். அண்ணன்மார்கள் அந்த கிணற்றின் அருகே வந்ததும் தங்கையின் காலடி தடத்தை அடையாளம் கண்டனர். மூத்த அண்ணன் பண்டாரம் கிணற்றில் இறங்கினான். பூலங்கொண்டாள் கிணற்றுப்படியில் தூங்கிய பாவனையில் உயிரற்று கிடப்பதைக் கண்டான். மனமுடைந்து அலறியபடி அவளை அள்ளினான். தங்கையின் உடலை கிணற்றின் கரையில் கொண்டு போட்டான் அண்ணன். மாலைக்குட்டி நாடார் மகளின் உடலின் மேல் விழுந்து அழுதார். பின்னால் வந்த உறவினர்களும் செய்தி அறிந்து பதறினர். அவர்களின் அழுகுரல் பக்கத்து ஊரில் கேட்டது. ஊர் மக்கள் கிணற்றின் அருகே திரண்டனர். அவர்களிடம் மாலைக்குட்டி நாடார் தன் சோக வரலாற்றை கூறினார். ஆனால் குருமுனி கோவிலின் சொந்தக்காரர் சிலர் சற்றும் மனமிறங்காமல் சவத்தை கிணற்றில் போட்டு தீட்டாக்கியது காணாதது என்று நாடார்களும் கிணற்றை தொட்டுவிட்டாரே, அதிகாரிக்கு பிராது எழுதி கொடுப்போம், நாளை மீதியை பேசிக் கொள்ளுவோம் என்று தகராறு செய்தனர். மாலைக்குட்டி நாடார் கண்ணீர் வடித்தார். மகளை இழந்ததுமன்றி அரசு பகையும் வந்ததே என ஏங்கினார். மாலைக்குட்டி நாடாரின் மனைவி, கருங்கடாக்காரனுக்கு வேறு பலி கிடைக்கவில்லையோ? கோழி பலி ஆடு பலி கேட்டால் தருவோமே, மகளையா நீ எடுக்க வேண்டும் என கதறி அழுதாள். கருங்கடாக்காரனும் பூலங்கொண்டாளும் காற்றாய் நின்று இதை கேட்டனர். உறவினர்களும் சடலத்தை புதைத்தனர்.
கோவிலுக்கு உரிமையுடையவர்கள் மாலைக்குட்டி நாடாரின் வீட்டுக்கு தேடி வந்தனர். பூலங்கொண்டாள் விழுந்து இறந்த கிணறு தீட்டுப்பட்டு விட்டது. அதற்கு புண்ணியானம் தெளிக்க வேண்டும், பணம் வேண்டும் என கேட்டு மிரட்டினார்கள். மாலைக்குட்டி நாடார் அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்தார். அவர்கள் மேலும் கிணற்றை தூர் வாங்க வேண்டும், துலா நட வேண்டும் என்றனர். பூலங்கொண்டாளின் தாய், என் தோப்பில் உள்ள பனையை முறித்து துலா போடுங்கள் என்றாள். அவர்கள் ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டு சென்றார்கள். அந்த பணத்தை கொண்டு கிணற்றின் கரையில் துலாவை நட்டனர். அதையெல்லாம் ஆவியாக மாறி கருங்கடாக்காரன் கூடவே நின்ற பூலங்கொண்டாள் கண்டாள். அவர்கள் தண்ணீர் இறைக்க ஆரம்பித்த போது கருங்கடாக்காரன் அவர்களை கிணற்றில் தள்ளி ஐந்து பேரை கொன்றான். மற்றவர்கள் தப்பி ஓடினர். பூலங்கொண்டாள் அங்குள்ள பாபார பெண்களை பிடித்து ஆட்டினாள். வேளாளத் தெருவில் அட்டாசம் பண்ணினாள். பேயாக வந்து தனக்கு சாந்தி கிடைக்காததை சொல்லி ஆடினாள். அவர்கள் பூலங்கொண்டாளுக்கு நிகழ்ந்த அநீதியை அறிந்து கொண்டார்கள். அதற்காக மனம் வருந்தி பிராயச்சித்தமாக பூலங்கொண்டாளுக்கு அறம் வளர்த்தாமை என பெயரிட்டு கோவில் எடுத்தனர். பூலங்கொண்டாள் தெய்வமாகி அவர்களுக்கு அருள் புரிய ஆரம்பித்தாள். இந்த கதை பிடித்திருந்தால் பூலங்கொண்டாள் அம்மன் என கமெண்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு கதையுடன் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.